எங்கே நிம்மதி. அண்மையில் சிவாஜி கணேசனுடைய நூல் வெளியிட்ட போது ஒய் ஒய்ஜி மகேந்திரன் வந்தார். அவர் சொன்ன ஒரு குறிப்பிட்ட செய்தி, அந்த இரண்டு வரிகள் இந்த பாட்டுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கும் பொருத்தமா இருக்குன்றதுக்காக சொன்னேன். எனது கைகள் மீட்டும் போது வீணை அழுகின்றதுன்னு கண்ணதாசன் எழுதினாரு. சிவாஜி நடிச்சாரு, நாமளும் பார்த்தோம், எல்லாருக்கும் தெரியும். அந்த சிவாஜி பைத்தியம் இருக்கே, யாரு? ஒய்ஜி மகேந்திரன் தான் சொல்றேன். எப்படி நோட் பண்ணிருக்கா பாருங்க. எனது கைகள்னு கண்ண சிவாஜி கையை காமிக்கும் போது இந்த கையை இப்படிலாம் வச்சு வீணையை வாசிக்கிற மாதிரிலாம் காமிக்க மாட்டாரு. நாமளா இருந்தா அப்படிதான் வைப்போம். எனது கைகள் மீட்டும் போதுன்னா நம்ம அப்படிதான் கையை வைப்போம். அவர் சொல்றாரு, இந்த கையை இப்படி வச்சிருப்பாரு. எனது கைகள் இப்படி வாசிச்சா நல்லா இருக்குமா? மீட்டும் போது வீணை அழதான் செய்யும், ஒழுங்கா வாசிக்க மாட்டோம். அப்படி நோட் பண்ணியிருக்காரு சிவாஜி, அப்படி ஆக்ட் பண்ணியிருக்காரு. அதுதான் அங்க விசேஷம். அதாவது அன்றாட வாழ்வில் அல்லாடும் மனிதனின் உதடுகள் அடிக்கடி உச்சரிக்கும் சொற்கள் தான் இவை. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி. ஆயிரம் வசதிகள் இருந்தாலும் நோ பீஸ் ஆஃப் மைண்ட் என்று ஞான ஒளி திரைப்பாடல் வரியும் சொல்கிறது. ஆயிரம் தான் வாழ்வில் வரும், நிம்மதி வருவதில்லை என்று அன்பேவா பாடலிலே வாலி அவர்கள் சொல்கிறார். கவிஞர் காமகோடியான் ஒரு முறை சொல்லும்போது சொன்னார், எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி என்று கேட்க கண்ணதாசன் தேவையில்லை, எங்கே மனிதர் யாரும் இல்லையோ அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும் என்று கேட்டார் அல்லவா, அங்கதான் கண்ணதாசன் வர்றார் அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி சில வருஷங்களுக்கு முன்னாடி கண்மணி சுப்பு அவர்கள் கலந்து கொண்ட ஒரு விழா சென்னை திருவல்லிக்கேணியில் நடைபெற்றது. அங்க வந்து அவர் சொல்லும்போது, மெல்லிசை மன்னர் ஹார்மோனியம் உருமும் முன்னரே வந்து விழும் பல்லவி, ஆனால் இந்த பா படத்துக்கு இந்த பாட்டுக்கு வந்து கவிஞர் வந்து யோசிக்கலாம் அப்படின்னு அப்படியே பல்லவி தராமையே இருக்காரு. அப்போ வந்து என்ன ஆச்சு உங்களுக்கு கேட்குறாங்க. தெரியல, காலையிலேருந்து ஒரு ஒருத்தன் கூட கடங்கை கூட வரல, அப்போ எப்படி பல்லவி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோக் சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து ஒருத்தன் உண்மையிலேயே அந்த ஜமீனான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆள் வந்து உங்க வீடு நாளைக்கு ஜப்திக்கு வருது அப்படின்னு ஒரு அறிவிப்பை சொல்லிட்டு அவன் போறான். போன உடனே ஆஹ் எழுதிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எழுதாராம். அப்போ வந்து சொல்றாரு, எங்கே நிம்மதி என்ற பாடலை முழுமையாக அப்போதுதான் வழங்குகிறார். இது வந்து கண்ணதாசனுடைய மகனே சொன்ன செய்தி. கவலைகளை கூட கவிதைகளாக மொழிபெயர்க்க தெரிந்தவனே, உன் வரிகள் ராஜ சிம்மாசனத்தில் வீற்றிருக்க வேண்டுமென மெல்லிசை மன்னர்கள் புதிய பறவையில் இப்பாடலின் இசையமைப்பில் முதல் முறையாக நூற்றுக்கும் மேற்பட்ட வயலினை வயலின் கலைஞர்களோடு மனிதர்கள் தேடும் நிம்மதி நாடும் நிம்மதி பற்றி பின்னணி குரல்களுடன் ஜீவனுள்ள பாடலாய் அமைத்து தந்தார்கள். தவிக்கும் நெஞ்சங்களின் தடாகமாய் உன் பாடல்கள் அமைந்திருக்கும் வரை நாங்கள் கவலை என்னும் கடலை கடந்து விடுவோம் நம்பிக்கையோடு. எனது கைகள் மீட்டும் போது மலரும் சுடுகின்றது, எனது கைகள் மீட்டும் போது தழுவும் போது மலரும் சுடுகின்றது, மீட்டும் போது வீணை அழுகின்றது. என்ன நினைத்து என்னை படைத்தான் இறைவன் என்பவனே, கண்ணை படைத்து பெண்ணை படைத்தவன் இறைவன் கொடியவனே.
கண்ணதாசனை போல க- கடவுளை போட்டு இந்த வாங்கு வாங்கினது வேற எந்த கவிஞரும் கிடையாது. சரிங்களா? பழைய பறவை போல ஒன்று பறந்து வந்ததேன், புதிய பறவை எனது நெஞ்சை மறந்து போனதே, என்னை கொஞ்சம் தூங்க வைத்தால் வணங்குவேன் தாயே, இன்று மட்டும் அமைதி தந்தால் உறங்குவேன் தாயே, உறங்குவேன் தாயே. எப்படி அந்த வார்த்தைகள் வந்து விழுந்திருக்குன்னா புரியல சார். அவர் வந்து ஒரு பேசிக்கா நம்ம சாதாரணமா யோசிச்சு பார்த்தா ஒரு சினிமாவுக்கு பாட்டு எழுத வந்த கவிஞர். ஆனா வார்த்தைகள் வந்து எத்தனை ஜென்மம் ஆனாலும் தமிழ் மக்களுக்கு, நம்ம நம்முடைய வாழ்க்கை முறைக்கு தேவைப்படுற வார்த்தைகள், மனிதப்படுற துன்பம் இன்பம் இரண்டுத்துக்குமே சமமா என்ன வேணுமோ எடுத்துக்கோடா இந்தா அப்படின்னு அள்ளி கொடுத்துட்டு போன வள்ளலாக காட்சியளிக்கிறார் கண்ணதாசன். அடுத்த பாட்டு ஆலயமணி திரைப்படத்துக்கு போறோம். பொன்னை விரும்பும் பூமியிலே. இந்த மண் அஹ் மனிதர்களுக்கு மொத்தம் மூணு ஆசை இருக்குன்னு சொல்லுவாங்க சார். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. இந்த மூணு தான் மாத்தி மாத்தி இருக்கும். இந்த மூணு இல்லாத ஆசை ஏதாவது இருக்கா? இல்ல மனுஷனுக்கு ஏதாவது ஆசை வருமான்னு பார்த்தா இல்ல. அப்படி இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரு பாருங்க. பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓர் உயிரே, பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஓருயிரே, புதையல் தேடி அலையும் உலகில் இதயம் தேடும் என் உயிரே. அதாவது இந்த பாட்டுல வந்து புதையல் தேடுறதுக்கு விட முக்கியமா என்னுடைய இதயத்தை மட்டும்தான் நீ தேடுற. நீ வந்து பொண்ணை தேடல, பொருளை தேடல, மண்ணை தேடல. அந்த பெண்ணை பார்த்து சொல்றாரு, இந்த மூன்றுமே தேடல, நீ என்னுடைய இதயத்தை மட்டுமே தேடுகிற. அங்கதான் காதல் என்பது பரிபூர்ணமாக இருக்கிறது என்கிற ஒரு விஷயம் இருக்கிறது இல்லையா? அஹ்? பறந்து செல்லும் பறவையை கேட்டேன், பாடிச் செல்லும் காற்றையும் கேட்டேன், அலையும் நெஞ்சை அவரிடம் சொன்னேன், அழைத்து வந்தார் என்னிடம் உன்னை, இந்த மனமும் இந்த குணமும் என்றும் வேண்டும் என்னுயிரே. இந்த மனசை பத்தி பேசணும். அதே மனசை பத்தி இன்னொரு படத்துல ஆஹ், ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. எனக்கு இந்த பாட்டு வந்து பல முறை கேட்டிருக்கேன். யாரோ ஒரு நண்பர் வந்து குறிப்பா இந்த வரிகளை எடுத்து கொடுத்தார். குறிப்பா இது வந்து படத்துலயோ அந்த ரெக்கார்டிங்லயோ இல்லாத வரியா கூட இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் கேட்ட மாதிரி ஞாபகம் இல்லை. ரொம்ப சிம்பிளா சொன்னாரு.
சிறிய காயம் பெரிய துன்பம், ஆறு முன்னே அடுத்த காயம், உடலில் என்றால் மருந்து போதும், உள்ளம் பாவம் என்ன செய்யும், இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன். கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி. இந்த மூணு வரி எழுதி அவர் முடிச்சிருக்காரு. நாலாவது வரி எழுதி கொடுக்கல. அதுக்குள்ள அங்க தேநீர் சப்ளை பண்ண பையன் ஆஹ் அதை அவன் சொல்லிட்டான். நான்காவது வரிய கா காதலின் தண்டனை கடவுள், கடவுளை தண்டிக்க என்ன வழி என்ற வார்த்தையை அந்த தேநீர் கொடுத்தவன் சொல்லிட்டான். பக்கத்துல இருந்தவங்க அடிக்க போயிட்டாங்க. கவிஞர் சொன்னாராம், யார் சொன்னாலும் இந்த வார்த்தை தான் வரும், அது தாண்டி வார்த்தையே இல்லைன்னு சொன்னாராம். அப்படி ஆஹ் ஒரு பிள்ளை உள்ளத்திற்கு எல்லை இதுதான் என்று நான் எழுதி வைத்தேன். சோ கண்களின் தண்டனை காட்சி வழி. குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம், அவளை மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம், ஆனால் இருப்பதோ ஒரு மனம், நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன் ஒரு தொகையரா. அப்புறம் இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாட ஒன்று மறந்து வாழ ஒன்று. சிவாஜி கணேசன் மாதிரி ஒரு ஆக்டர் கிடைக்கலன்னா இந்த பாட்டெல்லாம் இவ்வளவு தூரம் சிகரத்துல நம்ம பார்த்திருக்க முடியாது. சாதாரணமா யாரோ ஒருத்தர் எக்ஸோ ஒய்யோ நடிச்சிருப்பாங்க, கேட்டிருப்போம், பாட்டு கூட ஹிட் ஆயிருக்கும். ஆனா சிவாஜியோட ஆக்டிங் தான் இந்த பாட்டை வந்து அப்படியே இம்ப்ரெஸ் பண்ணி கொடுக்குது பாருங்க. சிறிய காயம் பெரிய துன்பம் இருக்கு சாதாரண வார்த்தையே கிடையாது. அடு ஆறு முன்னே அடுத்த காயம், உடலில் இருந்தா நம்ம மருந்து போட்டு சரி பண்ணிடலாம், உள்ளம் பாவம் என்ன செய்யும். ரொம்ப அழகான பாட்டு. ஆஹ் அடுத்து கலைக்கோயில் திரைப்படம், விஸ்வநாதன் அவருடைய தயாரிப்பில் உருவான இந்த படம் வந்து வணிக ரீதியாக வெற்றி பெறவில்லை. ஆனால் எல்லா பாடல்களுமே அற்புதமான பாடல்கள். ஸ்ரீதருடைய இயக்கத்துல உருவான பாட்டு. ஆஹ் எனக்கு பிடிச்ச பாட்டுன்னு சொல்றது மட்டும் ஆஹ் தமிழ்ல உள்ள வா வார்த்தைகள், இந்த அடுக்கு விஷயங்கள், இந்த நம்பர்ஸ் எல்லாம் கூட உள்ள கொண்டு வந்து வைக்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா பாத்தீங்களா? உன் அச்சம் நாணம் என்ற நாளும் என் அருகில் வந்தவுடன் அஞ்சும், இதழ் பருகும் போது நெஞ்சம் ஆறும், அது பாடும் இன்ப சொரம் ஏழும். எங்க இருந்து எங்க பிடிக்கிறாரு பாருங்க. ஸ்ரீராமன் நெஞ்சில் நின்ற சீதை, மலர் கண்ணன் தேடிக்கொண்ட ராதை, மனம் உருகி சூடிக்கொண்ட கோதை, ஒன்று சேர்ந்து வந்தது இந்த பாவை. உன் விரல்கள் என் அழகை மீட்டும், உன் விழிகள் என் உயிரை வாட்டும், அதில் கோடி கோடி இன்பம் காட்டும். இந்த நான் உன்னை சேர்ந்த செல்வம், நீ என்னை ஆளும் தெய்வம், இனி என்ன சொல்ல வேண்டும், நம் இளமை வாழ வேண்டும். இது ரொம்ப முக்கியமான வரி அல்லது வார்த்தை. ஏனென்றால் ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழுகின்ற வாழ்க்கையில் இளமையோடு வாழ்வது எத்தனை நாள் என்பது ஒரு முக்கியமான கேள்வி. அந்த இளமையோடு வாழ்கின்ற வாழ்க்கையை வந்து ஒரு இறைவன் வந்து நமக்கு நீண்ட நாள் தர வேண்டும் என்கிற ஒரு வரியையும் வார்த்தையும் எங்கெல்லாம் செதுக்கி வைக்க வேண்டுமோ பல பாடல்கள்ல இருக்கு. குறிப்பாக இந்த பாடலிலும் நான் முன்னை சேர்ந்த செல்வம், நீ என்னை ஆளும் தெய்வம், இனி என்ன சொல்ல வேண்டும், நம் இளமை வாழ வேண்டும் என்கிற ஒரு முத்திரையை எங்க பதித்திருக்கிறார். அடுத்த பாட்டு படைத்தானே.
அதாவது சோகத்தில் விழுந்த போது நெஞ்சத்தில் இடலாக சராசரி மனித வாழ்க்கையில் துன்பங்கள் தொடர்ச்சியாக துரத்தும் போது, அடுத்து அடுத்து உள்ளத்தில் அடி விழும் போது, இன்னும் இன்னும் இதயம் கசக்கி பிழியப்படும் போது தத்துவங்கள் தாமாக நெஞ்சில் சுரக்காதா? கண்ணதாசன் இப்படி ஒரு காட்சியமைப்பு கதையின் போக்கு என்று காட்டிவிட்டால் சுரந்து வரும் பாலை போல கவிதை பொழிந்து வரும் கவிஞரின் கைவண்ணம் பாருங்கள். குரங்காய் இருந்த மனிதன் மனதில் குழப்பம் ஏதும் இல்லை. குடும்பம் மனைவி அண்ணன் தம்பி கூட்டம் சிறிதும் இல்லை. ஆசை பாசம் காதலில் விழுந்தான், அமைதியை காணவில்லை. அலைந்தான் தவித்தான் துடித்தான் மடிந்தான், யாருக்கும் லாபம் இல்லை. தன்னன் தனியே பிறந்தவன் நெஞ்சில் சஞ்சலம் இல்லையடா, இன்னொரு உயிரை தன்னுடன் சேர்த்தால் என்றும் தொல்லையடா. இத்தனை சிறிய மனிதனின் தலையில் எத்தனை சுமைகளடா, இருபதில் தொடங்கி எழுபது வரைக்கும் என்றும் மயக்கமடா. என்னடா இதுக்கு மேல என்னடா சொல்றதுன்னு கேட்கிற மாதிரி இருக்கு பாருங்க. படைத்தானே படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே, வளர்த்தானே வளர்த்தானே மனதில் கவலையை வளர்த்தானே. அடுத்த பாடல் மீண்டும் பாலும் பழமும். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். ஒரு இது இந்த பாட்டெல்லாம் வந்து வாழ்க்கைக்கான இல்லற வாழ்க்கைக்கான இலக்கணம் என்றால் இந்த பாட்டை சொல்லலாம். இல்லறத்துல குறிப்பாக இந்து தர்மத்துல இந்து மரபுகள்ல வந்து திருமணம் செய்யும் போது அந்த மந்திரங்கள் அங்கே உச்சரிக்கப்படுகின்றது. தாலி கட்டும் போது மாங்கல்யம் தந்துனா மதகேதனான்னு சொல்லி ஆரம்பிக்கிறது. இந்த விஷயத்தை எங்களுடைய மைய தலைவி முனைவர் சரஸ்வதி ராமநாதன் தெளிவாக சொன்னாங்க. அது சான்ஸ்கிரிட்ல எழுதப்பட்ட சமஸ்கிருத ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோ, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்கிற பாடலை ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோ. ரெண்டுமே ஈக்குவலா இருக்கும். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அப்படியே தமிழாக்கம் செய்தால் நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் என்கிற அளவுக்கு நான் காணும் உலகங்கள் நீ காண வேண்டும், நீ காணும் பொருள் யாவும் நானாக வேண்டும். இந்த இவள் கண்வழி இவன் கண்வழியாக இந்த உலகத்தை நீ பார் என்றுதான் அந்த பெண்ணுக்கு அந்த காலத்துல சொல்லப்பட்டது. இந்த காலத்துக்கு இது பொருத்தமான பாடல் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இது எழுதப்பட்ட வரிகள் வந்து ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அதனால அந்த காலத்துக்கு அது பொருத்தமாக இருந்துச்சு.